ஒரே நாளிலே இரண்டு படங்கள் ரிலீஸ், தவித்து போன நடிகர் திலகம் sivaji ganesan. அப்படி என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதனால் sivaji ganesan என்ன டென்ஷன் ஆகியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுகளிலே மிகவும் அதிகமான படங்களில் நடித்தவர் தான் sivaji ganesan. ஒரே நேரத்தில் அவரின் இரண்டு படங்களும் வெளியாகி இருக்கிறது. சில சமயம் இரண்டு படங்களும் நல்ல வசூலையும் பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சில சமயம் ஒரு படம் மட்டுமே அதிக வசூலை பெற்றுவிடும். இப்படி பல முறை நடந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகும். இப்போது நடிகர்களின் கைகளில் சினிமா இருப்பது போல அப்போது இல்லை. இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுக்குமே முக்கிய முடிவை எடுப்பார்கள். குறிப்பாக படத்தின் கதை, தலைப்பு, யார் கதாநாயகி, யார் ஹீரோ, ரிலீஸ் தேதி என எல்லாவற்றையுமே அவர்கள்தான் முடிவு செய்வார்களாம். நடிகர்கள் அதில் தலையிடவே முடியாது. நடிகருடைய வேலை நடிப்பது மட்டுமாகத்தான் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் திரையுலகில் புதிய கம் கதையம்சம் கொண்ட பல திரைப்படங்களை இயக்கியவர்தான் ஸ்ரீதர் அவர்கள். நாடகபாணி உச்சரிப்பை கொண்டிருந்த கொண்டிருந்த சினிமாவில் சாதாரணமாக பேசும் வழக்கத்தை கொண்டு வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லலாம். நெஞ்சில் ஒரு ஆலயம் என சீரியஸ் படமும் எடுப்பார். காதலிக்க நேரமில்லை என காமெடி படமும் எடுத்திருக்கிறார். சிவாஜி கே ஆர் விஜயாவை வைத்து எடுத்த படம் தான் ஊட்டி வரை உறவு அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தில் பெரும்பாலான காட்சிகளை ஊட்டியிலே எடுத்திருக்கிறார் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். இப்படத்திற்கு அருமையான பாடல்களையும் போட்டுக் கொடுத்தார் எம் எஸ் விஸ்வநாதன். மேலும் Nagesh, Balaiah, Muthuraman, L Vijayalakshmi, V K Ramasamy என பலரும் இத்திரைப்படத்திலே நடிச்சிருப்பாங்க. சித்ராலயா கோபாவுடன் இணைந்து இந்த படத்திலே கதையை உருவாக்கி இருந்தாராம் ஸ்ரீதர் அவர்கள். ஊட்டி வரைவு உறவு ஊட்டி வரை உறவு ஒரு காலர் கலர் திரைப்படம். ஆனால் இந்த படத்தில் நடிக்கும் போது ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் இரு மலர்கள் என்கிற படத்திலும் சிவாஜி நடித்திருந்தார். ஆனால் அது கருப்பு வெள்ளை படமாக உருவாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் தீபாவளிக்கு தனது ஊட்டி வரை உறவு படத்தை வெளியாக வேண்டும் என என்பதிலே உறுதியாக இருந்தாராம் ஸ்ரீதர் அவர்கள். அதே போல இரு மலர்கள் படத்தையும் தீபாவளிக்கு வெளியிட வேண்டும் என திருலோகச்சந்தர் நினைத்திருந்தார். இரு மலர்கள் கருப்பு வெள்ளை படம் என்பதால் அந்த படம் முதலில் முதலில் வரட்டும், இரண்டு வாரங்கள் கழித்து ஊட்டி வரை உறவு வந்தால் இரண்டு படங்களுக்கும் நல்ல வசூல் சாதனை என்பது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைத்த sivaji ganesan Chitralaya Gopu மூலம் ஸ்ரீதரிடம் பேச சொல்லியிருக்கிறார். ஆனால் ஸ்ரீதர் அதை கேட்கல அப்படின்னே கூட சொல்லலாம். அதே போல தனது தம்பி சண்முகம் மூலம் இரு மலர்கள் படத்தை தள்ளி வைக்க முயற்சி செய்தாராம் sivaji ganesan. Tirulokchandar அதை கேட்கல அப்படின்னு சொல்லியாகணும். கடைசியில் இரண்டு படங்களும் ஒரே நாளில் தீபாவளிக்கு வெளியாகி இருக்கிறது. சிவாஜி பயந்தது போல இல்லாமல் இரண்டு படங்களுமே நல்ல ஒரு வசூலை பெற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் பின்னரே சிவாஜி நிம்மதி அடைஞ்சு ஒரு பெருமூச்சை விட்டிருக்கிறார். அதாவது இரண்டு படங்கள், இரு மலர்களாகட்டும், அதே போல ஊட்டி வரை உறவு, இந்த இரண்டு திரைப்படங்களும் தீபாவளி அன்று ஒரே நேரத்தில் வெளியாகிறது. இரண்டிலுமே sivaji ganesan தான் நடித்திருக்கிறார். அப்படி இருந்துமே இரண்டு திரைப்படங்களுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை, வெற்றி சாதனையை படைத்து வசூல் சாதனையும் படைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் ஒரு வருடத்திற்கு ஒரு படம் மட்டும்தான் வரும். ஆனால் ஒரே நேரத்தில் இரண்டு படங்கள் எந்த ஒரு திரைப்பட நடிகருக்கும் வருவது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.